ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கோம். வீட்டில் மோட்ரு வேறு வேலையாயிடுச்சா, ஆனால் அந்த தம்பி வேறு கழட்டிட்டு போக வரவே இல்லை. நான் கடையில் வாங்கி சாப்பிட்டுட்டு எங்கே கிளம்பிட்டேன்னா, நம்ம தம்பி வந்து இன்ஜினியரிங் முடிச்சுட்டு வேலைக்கு போவான் அப்படின்னு சொல்லிட்டு பல கனவுகளோடு இருந்தேன். கனவுகளெல்லாம் சிதைக்கிற மாதிரி என் மகன் என்ன சொல்லிட்டேன்னா, நான் இன்னும் ஒரு 4 மாதம் போய் படிச்சுட்டு கோர்ஸ் முடிச்சுட்டு தான் நான் வேலைக்கு போவேன் அதுக்கப்புறமா அப்படின்ட்டான். சென்னை கிளம்புறான். சரி, அதுக்காண்டி கொஞ்சம் ட்ரெஸ்ஸு எல்லாம் கேட்டான். அதெல்லாம் போய் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. என்ன தம்பி மறுபடியும் சொல்லு, என்ன படிக்க போகிற? எலக்ட்ரிக்கல் சிஸ்டம் டிசைனிங்கா அந்த கோர்ஸ் போக போகிறானா. எப்படி அனுப்ப போகிறேன்னே தெரியல. 22 வருஷமாக கைக்குள்ளே வச்சு வளர்த்துட்டே 5ஆந்தேதி கிளம்புறேன் அப்படின்னா, சரி அதுக்காண்டி போய் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு நான் கிளம்பிட்டுருக்கேன். போயிட்டு வந்துட்டு என்னென்ன எடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். பாய்ஸ் போகலாமா? எல்லாம் எடுத்துக்கிட்டியா?
வீட்டிலேருந்து கிளம்பிட்டு தம்பி சொன்னால், ட்ரெஸ்ஸு வாங்க போகிறதுக்கு முன்னாடி வெங்காயம் வாங்கணும் அப்படின்னு சொன்னேன். சரி, அங்கே போய்ட்டு மண்டிக்கு போய்ட்டு ஃபஸ்ட்டு வெங்காயம் வாங்கிட்டு வந்துடலாமா, அதுக்கப்புறமா ட்ரெஸ் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொன்னானா, சரின்னு சொல்லிவிட்டு நாங்களும் போய் மண்டிக்கு போய்ட்டு வெங்காயம் வாங்கிட்டு டிமார்ட் போனோம். அங்கே அந்த கொஞ்சம் பாடி லோஷன், இந்த பர்ஃப்யூம் அந்த மாதிரி ஏதோ ஒரு சில ஐட்டங்கள்லாம் தம்பிக்கு வாங்கணும் அப்படின்னா, சரின்னு டிமார்ட் போய்ட்டு எனக்கு ஒரே ஒரு கிளிப் மட்டும் எடுத்துக்கிட்டேன். இப்போ முதல்லலாம் டிமார்ட் போனால் ஒரு கணக்கு வழக்கு இல்லாமல் அள்ளிட்டு வர மாதிரி இருக்கும். இப்போ 2-3 தடவையாக பொறுப்பு வந்துடுச்சு. குதிரை கடிவாளம் போட்ட மாதிரி நேராக நமக்கு என்ன திங்ஸ் வேணுமோ அதை மட்டும் போய் எடுத்துகிட்டு அப்படியே கண்ணை மூடிட்டு வந்துடுறது. லெஃப்ட்டு ரைட்டு சைடெலாம் நான் பார்க்குறதே இல்லை. பார்த்தாக்கும் பர்ஸு காலியாயிடுது. அதனால் அந்த 2-3 வட்டமாக வந்துட்டு தேவைப்படுறது மட்டும் எடுத்துகிட்டு அப்படியே கிளம்பிடுறது. வெளியில் வந்தால் ஒரே மழை, கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிவிட்டு அப்படியே ட்ரெஸ் எடுக்கலாம்னு சொல்லிட்டு கடைக்கு வந்துட்டோம். இந்த கடை வந்துட்டு இப்போ தான் நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போகிறோம். தம்பி தான் சொன்னான், இங்கே போகலாம் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னா. அதே மாதிரியே எல்லாமே நல்லா இருந்துச்சு. தம்பி ஒரு 3-4 ஷர்ட்டு, 2 பேண்ட்டு, ஒரு லோயர் எடுத்தான். எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. அங்கே இருந்தவங்களும் வந்துட்டு சூப்பராக ஃப்ரெண்ட்லியாக பழகுனாங்க. கேட்டது ஃபுல்லாகவே எடுத்து கொடுத்தாங்க. அந்த தம்பி சூப்பராக ஃப்ரெண்ட்லியாக பழகுனாங்க. ஒரு கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு போனதுக்கு. ஒரு கடைக்கு போனால் ஏன்டா போனோன்னு ஒரு மாதிரி இரிட்டேட்டிங்காக இருக்கும். இங்கே அப்படி இல்லை, நேரம் போனதே தெரியல. நல்லா ஃப்ரெண்ட்லியாக பேசினாங்க எல்லாருமே. கேப் வேறு இருந்துச்சு, நானும் எடுத்து போட்டுக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா வந்துட்டார், மூத்தவர் வந்துட்டார். அவர் வந்துட்டு வேலையில் இருந்தார். மழை பெய்யவும் கொஞ்சம் நேரம் கழித்து பர்மிஷன் கேட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கோம், நீ வா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கடைக்கு போயிருந்தோமா.
அப்படியே எடுத்துகிட்டு இருக்கையில் அவனும் உள்ளே என்ட்ரு ஆகிட்டான். அப்புறமா வந்துட்டு பெரியவனுக்கு வந்துட்டு என்ன வாங்கினோன்னா, அவனுக்கு வந்துட்டு வேலைக்கு போகிறதுக்கு யூனிஃபார்முக்கு பிளாக் பேண்ட்டு வேணும் அப்படின்னு கேட்டான். அப்புறம் அவனுக்கு பேண்ட்டு, 2 பேண்ட்டு, இன்னரு எல்லாமே வாங்கிட்டு அப்புறம் பர்ஃப்யூம் கேட்டான். அப்புறம் என்ன நினச்சான்னு தெரியல, எனக்கு வேணாம் அப்படின்ட்டான். மொத்த கலெக்ஷனுமே இதுதான் எடுத்தாச்சு. இங்கேருந்து நினச்சி போனதை விட பட்ஜெட் கொஞ்சம் அதிகமாக தான் வந்துச்சு. வரும்போது தம்பி பேசிகிட்டே வந்தான், நான் இந்த அளவுக்கு எதிர்பார்க்கல, கொஞ்சம் கம்மியாக நினச்சேன், கொஞ்சம் அதிகமாக வந்துடுச்சு அப்படின்ட்டு. அங்கே ரேட்லாம் வந்துட்டு நமக்கு கம்ஃபர்டபுளாக தான் இருந்துச்சு. பசங்க வந்துட்டு கொஞ்சம் அதிகமாக எடுத்துட்டாங்க. அதனால் அந்த தம்பியும் வந்துட்டு கடையிலேருந்து வரும்போது என்ன அம்மா வீடியோ எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்களா. அம்மா வந்துட்டு யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க அப்படின்னு சொன்னோடனே அவங்களாவே கேட்டுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டாங்க. ரொம்ப நல்ல மனசு அவங்களுக்கு. நான் எப்போவுமே யார்கிட்டையுமே சொல்லுவேன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு, இவங்ககிட்ட சொல்லவே இல்லை. ஆனால் அவங்களா கேட்டுட்டு என்ன பேர் அப்படின்னு கேட்டுட்டு அவங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. வெளியில் அப்புறமா வந்துட்டு வீட்டுக்கு வந்துட்டு ட்ரெஸ்ஸு, புது ட்ரெஸ் மட்டும் இப்போதைக்கு பேக் பண்ணிடலாம், அப்புறம் அவசர அவசரமாக பண்ணிகிட்ருக்கணும் அப்படின்ட்டு புது ட்ரெஸ் மட்டும் பேக் பண்ணி வச்சுட்டு கொஞ்சம் வந்துட்டு துவைக்கணும் அப்படின்னா தம்பி, அதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். துவைச்சிட்டு அனுப்பிவிடணும். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லை, சந்தோஷமாக அனுப்பி வைக்கணும்.
அவ்வளோதான், ஷாப்பிங்லாம் முடிச்சுட்டு பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தாச்சு. எல்லாம் இப்போ வாங்கிட்டு வந்த புது ட்ரெஸ் மட்டும்தான் எடுத்து வச்சுருக்கேன். இன்னும் கொஞ்சம் துணிலாம் வாஷ் பண்ணணும்னு சொன்னால் அதெல்லாம் வந்துட்டு நைட்டு மிஷினில் போட்டுட்டு நாளைக்கு காய வச்சுட்டு அதுக்கப்புறமா மடித்து பேக் பண்ணி வைக்கணும். இன்னும் 1-2 பொருள் தான் வாங்கணும் அப்படின்னா இப்போ போயிட்டு ஹேர் கட் பண்ண போயிட்டான். முடி வெட்டிட்டு வந்துடுறேன் அப்படின்ட்டுருக்கான். நான் வந்து என்ன வாங்குறான்னு தெரியல. வந்தவுடனே நாளைக்கா நாளை கழிச்சான்னு தெரில, எப்போ போகிறான்னு தெரில. நாளைக்கு இல்லைன்னா நாளை கழிச்சுன்னா வந்தோடனே நல்லபடியாக அனுப்பி வைக்கணும். எமோஷன் ஆகாமல் அனுப்பி வைக்கணும், அழுகாமல் சிரித்த முகத்தோடு அனுப்பி வைக்கணும் நல்லபடியாக. அவ்வளோதான். இதோட இந்த விலாகை வந்துட்டு நான் முடிச்சுக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.